ஓ முருகா போற்றி ஓ சரவண பவ உன்னிடம் நான் பேச விரும்புகிறேன் மிக முக்கியமான விஷயத்தை நான் உன்னிடம் பேச வேண்டும் சிறிது நேரம் ஒதுக்கி என்னை பார்க்கவா செய்து என்னை வந்து பார்த்துவிட்டு போ நீ உரிய ஒரு முறை திருச்செந்தூர் வர வேண்டும் திருச்செந்தூர் வந்து என்னை தரிசிக்க வேண்டும் நான் உன்னிடம் வந்து பேச வேண்டும் எனக்கு சிறிது நேரம் ஒதுக்கி என்னை பார்த்துவிட்டு போ உன்னுடைய நல்ல மனதுக்கு ஒரு நல்ல விஷயம் கண்டிப்பாக நடக்கப் போகின்றது நீ என் மேல் கொண்ட பக்திக்கும் நம்பிக்கைக்கும் பலனாக உன்னுடைய வாழ்வில் ஒரு நல்ல விஷயம் நடக்கப் போகிறது கடந்த மாதத்தில் பின்தங்கி இருந்த உன்னுடைய வாழ்க்கை இப்போது முன்னேற்ற போகிறது. உன்னுடைய காத்திருப்புக்கு கை மேல் பலன் கிடைக்கப் போகிறது இன்றிலிருந்து ஒரு மாதத்திற்குள் நல்ல மகிழ்ச்சியான நிகழ்வுகள் உன் வாழ்வில் நிகழப் போகிறது. நேர்மறை எண்ணத்தோடு உன்னுடைய வாழ்வை நடத்து நடக்க வேண்டிய நிகழ்வுகள் தானாக நிகழும் உன்னுடைய தடைகள் எல்லாம் அகலும் பல வழிகள் உனக்கு பிறக்கும் நான் உன்னை சந்திக்க விரும்புகின்றேன் உன்னிடம் மனம் விட்டு பேச விரும்புகின்றேன் ஒவ்வொரு முறையும் நான் உன்னிடம் வருகின்றேன் நீதான் என்னை கண்டு கொள்ளாமல் அலட்சியம் செய்கிறாய் ஆனால் இந்த முறை நீ என்னிடம் வர வேண்டுமென்று நான் விரும்புகிறேன் தயவுசெய்து நீ என்னை வந்து பார்த்துவிட்டு போ என்னை சந்திக்க சிறிது நேரம் ஒதுக்கு எவ்வளவு சீக்கிரம் வருகிறாயோ அவ்வளவு சீக்கிரம் நீ என்னை வந்து பார்த்துவிட்டு போ இதுவரை தேய்பிரையாய் இருந்த உன்னுடைய வாழ்க்கை இனி வளர்ப்பிறையாய் ஏற்றம் பெறப்போகிறது அடிமேல் அடியாய் இருந்த துன்பங்கள் எல்லாம் மாறி எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் மகிழ்ச்சியான ஒன்றிற்கு நிச்சயம் போகிறது இனி எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்கும் இந்த அப்பாவின் ஆசையோடு ஏன் வாழ்கிறோம் இந்த வாழ்க்கையே வேண்டாமென்று எதிர்மறை எண்ணங்களோடு நீ முடிவெடுக்காதே இந்த வாழ்க்கை என்ற புத்தகத்தில் பல சுவாரஸ்யமான பக்கங்கள் அதன் பின்னால் இருக்கின்றன நீ இன்னும் அந்த பக்கத்தை திருப்பி பார்க்கவே இல்லை கொஞ்சம் பொறு பல மகிழ்ச்சியான தருணங்கள் அதில் இருக்கின்றன அதை மட்டும் பார் அந்த மகிழ்ச்சியான தருணங்கள் உனக்காக காத்திருக்கும்போது நீ அதற்காக காத்திருக்க வேண்டாமா கொஞ்சம் பொறுமை கொள் உனக்கு பின்னால் நடக்க இருப்பது எல்லாமே நன்மையாக இருக்கும் இப்போது நடக்கும் விஷயத்தை வைத்து உன்னை நீயே வெறுத்து கொள்ளாதே உனக்கு எதை இப்போது எங்கு தர வேண்டுமோ அதை அப்போது நானே உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன் உனக்கு கிடைக்காமல் போன ஒன்றுக்காக நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாய் அல்லவா கவலையே படாதே உன்னுடைய அப்பா நான் இருக்கும் அது நிச்சயம் உன் கையில் விரைவில் கொண்டு வந்து சேர்ப்பது என்னுடைய கடமை அல்லவா நான் நிறைவேற்றி தருகிறேன் எல்லாம் அல்ல இறைவன் எனக்கு தெரியாததா உனக்கு தெரியப் போகிறது நீ எதிர்பார்த்த ஒன்று உன் கையில் கிடைக்கும் சந்தோஷமாக இரு மகிழ்ச்சியான தருணங்கள் அதில் நிறையவே இருக்கும் அனுபவி சந்தோஷமாக உன்னுடைய நேரத்தை நான் நல்ல நேரமாக மாற்றிக்கமைக்கின்றேன் ஓ சரவணபவ என்ற மந்திரத்தை நீ சபித்து இரு நான் சொன்னது போலவே ஒரே ஒரு முறையாவது வா அதற்கான ஏற்பாடுகளையெல்லாம் நீ செய்யத் தொடங்கு நானே அதுக்கு சாதகமான பதிலை நான் உனக்கு எல்லோரிடமும் வாங்கி தருகிறேன் ஒரே ஒரு முறை நீ வந்துவிட்டு போ உன்னிடம் மிக முக்கியமான விஷயங்களை பேச வேண்டும் எனக்காக சிறிது நேரம் ஒதுக்க மாட்டாயா கண்டிப்பாக ஒதுப்பி நீ வருவாய் என்று எனக்கு நம்பிக்கை இருக்கிறது வா நான் உனக்காக காத்திருக்கிறேன் உன்னுடைய முருகன் உனக்காக காத்திருக்கிறேன் ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ என்ற மந்திரம் உனக்குள்ளே எப்போதும் இருக்கட்டும் வாழ்வில் உனக்கு என்ன இல்லை எல்லாம் இருக்கின்றதே சந்தோஷம் என்று நினைத்துக்கொள் எல்லாம் சந்தோஷமான சூழலாய் உன்னை வந்து சேரும் நிம்மதியாய் இருக்க வேண்டும் நினைத்தால் எதையும் எந்த சூழ்நிலையும் உன்னை விடவும் நீ உன் உயிராய் தவம் இருக்கும் உன் அப்பாவை விட பெரிது எதுவும் இல்லை நமக்கு வரும் கஷ்டங்களை நம்மால் தாங்க முடியும் என்ற மென்மையாய் உன்னிடம் சொல்லிக்கொள் உனக்கு பரீட்சை வைக்கிறேன் என்று நீ நினைப்பது சரிதான் எதற்கு அந்த பரீட்சை என்று நீ என்னிடம் கேட்கலாம் உன்னை ஒரு இடத்தில் இன்னொரு இடத்திற்கு உயர்த்த பல விஷயங்கள் நீ கற்றுத் தேர்ந்தவை அது நீ உன் புதிய நிகழ்வுகள் எப்படி அது செயல்படுத்தப் போகிறாய் என்பதை நான் கண்கூடாக பார்க்க வேண்டும் அதற்கு நீ தயாராகிவிட்டாயா என்று பார்ப்பதற்காகத்தான் இப்பொழுது உனக்கு அந்த பரீட்சையை வைக்கப் போகிறேன் அதற்காக எவ்வளவு காலம் என்று நினைப்பது சரிதான் ஆனால் முழுமையான முறையில் ஒன்றை தயாரித்தால்தான் அது நல்ல முறையில் இருக்கக்கூடும் அது நீ இந்த காலத்திற்கு உன் கூடவே வரும் அது நல்ல முறையில் இருக்க வேண்டுமென்றால் நான் உனக்கு இந்த வகுக்கும் பரீட்சையில் நீ தேர்ச்சி பெற்றுதான் ஆக வேண்டும் நான் இப்படி செய்வதற்கு காரணம் உன்னை நீ இன்னும் சிறிது மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதற்காக எனக்கு புரிகிறது நீ உனக்குள்ளே சண்டை அடித்து கொண்டிருக்கின்றாய் எது சரி எது தவறு என்று தவறு என்றால் அதை மாற்ற நீ உன்னிடத்திலேயே யுத்தம் புரிந்து கொண்டிருக்கின்றாய் இந்த நிலையற்ற சூழலெல்லாம் நிறைவான நிலையுள்ள வாழ்க்கையை உனக்கு கொடுக்கத்தான் நான் இந்த குழப்பமான மனநிலையை உனக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றேன் இந்த குழப்பத்தைக் கண்டு நீ பகிர்ந்து விடாதே எதிர்காலம் எப்படி இருக்குமோ என்று பயத்தில் இருந்து விடாதே எல்லாமே மாறப்போகிறது எல்லாமே மாறப்போகிறது உன்னுடைய கஷ்டங்கள் எல்லாமே மாறப்போகிறது உன்னுடைய துன்பமான வாழ்க்கை எல்லாமே மாறப்போகிறது உன் குழப்பமான மனநிலை எல்லாம் மாறப்போகிறது விரைவாகவே மாறும் உனக்கான அழகிய வாழ்க்கை உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது என் கரம் கொண்டு அதை நான் உனக்கு கொடுக்கப் போகிறேன் அதில் எல்லா செல்வ வளங்களும் நிறைந்திருக்கும்படி நான் உனக்கு தரப்போகிறேன் நல்ல பெயரும் நல்ல குணமும் பெற்ற என் குழந்தை மென்மேலும் வளர்ந்து சிறப்புடன் வாழப்போகிறது நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கை அங்கு இருக்கப் போகிறது நிறைத்து நிற்கும் உன் செல்வ வளங்களை எல்லாம் பெற்று சீரும் சிறப்புமாக நீ வாழப்போகின்றாய் நான் உனக்கு கொடுக்கும் இந்த அழகிய வாழ்க்கை நான் ஆசிர்வதித்து கொடுத்தது அப்படி அந்த வாழ்க்கையை நீ வாழ வேண்டும் என்றால் இப்போது நான் வைத்திருக்கும் பரட்சையில் நீ தேர்ச்சி பெற்றுதான் ஆக வேண்டும் எல்லாவற்றையும் கொடுத்து இப்படி என்னை ஒரு குக்கியில் இழுத்து விட்டாயே சாயப்பா என்று நினைக்கலாம் உனக்கு ஏற்கனவே சொன்னது போலத்தான் நீ இன்னும் பக்குவப்பட வேண்டியிருக்கிறது நீ இன்னும் உன்னை மாற்றிக்கொள்ள வேண்டியிருக்கின்றது அதற்கான சிறு வழிதான் இது நிச்சயம் உன் வாழ்க்கை அழகாக மாறும் இதில் மட்டும் தேர்ச்சி பெற்றுவிடு நான் பார்த்து கொள்கிறேன் உன்னுடைய பல நாள் பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கேட்டாய் அல்லவா அதற்கான சிறிய எளிய பரிகாரத்தை நான் உனக்கு இப்போது சொல்லப் போகிறேன் அந்த எளிய பரிகாரமானது உன் வீட்டில் நீ தினமும் செய்ய வேண்டும் அப்படி செய்வதால் உன்னுடைய எல்லா பிரச்சனையும் தீர்வது கண்டிப்பாக நடக்கும் இது என் மேல் சத்தியம் நான் சொல்வது போலவே நீ செய்ததுதான் உனக்கு நல்லது நீ செய்யும் ஒவ்வொரு காரியத்திலும் என்ன செய்து கொண்டிருக்கின்றோ இதற்காக செய்து கொண்டிருக்கின்றோம் என்று செய்வதை தெளிவுடன் செய் அதுதான் உனக்கு நல்லது தவறுகளை ஒப்புக்கொள்ளும் தைரியமும் அதை திருத்துக்கொள்வதற்கான கொள்வதற்கான பக்குவமும் தான் உன்னுடைய முதல் வெற்றிக்கான வழி என்பதை நீ மறந்து விடாதே மனதை அமைதியாக்கி கண்ணை மூடி உன் வாழ்க்கையை நினைத்துப்பார் சிறிது நேரம் அதற்காக ஒதுக்கு இங்கு யாருக்கும் யாரும் யாதுமே நிரந்தரமில்லை அதை நீ மறந்து விடாதே ஒரு நாள் எல்லாமே வெற்றிடமாகத்தான் இருக்கப் போகிறது அப்படி இருக்கையில் ஏன் நீ இதற்கு போய் உன் மனதை போட்டு குழப்பிக் கொண்டிருக்கின்றாய் ஏன் எந்த நேரமும் அது கிடைக்கவில்லையே இது எனக்கு நடக்கவில்லையே என்று புலம்பி தவித்துக் கொண்டிருக்கின்றாய் உனக்கு எது வேண்டுமோ எந்த லட்சியத்தை நீ அடைய நினைக்கின்றாயோ அதை மனதில் கொண்டு செயல்படு தினமும் விளக்கேற்றி அதிகாலையில் விளக்கேற்றி உனக்கு வேண்டியதை அந்த இறைவனிடம் சொல் நிச்சயம் அதற்கான பலன் கண்டிப்பாகவே உன் கை கூடி வரும் ஒரு நாள் கண்டிப்பாக அது உன்னை வந்து சேரும் அதுவரை எதற்கும் மனதில் கஷ்டப்பட்டு கொண்டே இருக்காதே சொல்வது உனக்கு புரிகிறதா கனதில் எப்பொழுதும் கஷ்டத்தை வைத்துக்கொண்டு கொண்டு குழப்பிக்கொண்டு கிடைக்குமா கிடைக்காதா இது நடக்குமா நடக்காதா என்று மனதை அலைகளிக்காதி உன்னுடைய மனதை எப்பொழுதும் தெய்வீக சூழலில் வைத்துக்கொள் மகிழ்ச்சியான சூழலில் வைத்துக்கொள் நிச்சயம் உனக்கான பதில் அந்த இறைவனிடமிருந்து உனக்கு கண்டிப்பாக கிடைக்கும் இருப்பதை கொண்டு அதுவரை இருப்பதை கொண்டு சந்தோஷமாக வாழ்வதற்கு என்னென்ன தேவையோ அதையெல்லாம் நீ செய் உன் வாழ்க்கை நிச்சயம் சந்தோஷமலையில் நனையும் உனது எண்ணங்களை ஒரு நிலைப்படுத்தி நம்பிக்கையோடு உன் கடமையே செய் நிச்சயம் நீ எதிர்பார்த்த அளவுக்கு மேலே அதற்கான பலன் உனக்கு கிடைக்கும் உன்னுடைய விருப்பங்கள் எதுவாக இருந்தாலுமே சரி அது நிச்சயம் நிறைவேறும் அதற்கான தான் அதிகாலை பொழுது அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்திலேயே உன்னுடைய விளக்கை ஏற்றி உன் வீட்டில் தீபங்களை ஏற்றி உன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் இறைவனிடம் சொல் நிச்சயம் அதற்கான பலன் உன்னை கண்டிப்பாக வந்து சேரும் விரைவாகவே வரும் அந்த காலம் வெகு தூரத்தில் கிடையாது சீக்கிரமாகவே வரும் நீ உன்னுடைய ஆற்றலையும் திறமையை வளர்த்து கொண்டால் இந்த உலகம் நிச்சயம் உன்னை தேடி வரும் கழங்காதே உன்னுடைய கவலைகளை துக்கங்களை அவமானங்களை தோல்விகளை முழுவதுமாகவே துடை நமக்கு நிம்மதியையும் சந்தோஷத்தையும் கௌரவத்தையும் தந்தருள்பவர் அந்த இறைவன்தானே ஒரு நாள் ஒரு முறையாவது இறைவனை கூப்பிடு என்னை அன்போடு கூப்பிடு ஒரு முறையாவது அப்பா என்று கூப்பிடு மனமொருகி அப்பாவை கூப்பிடு உங்கள் வாழ்வில் நல்லது நடந்து கொண்டே இருக்கும் எப்பொழுதும் நீ இதை தொடர்ந்து செய்து வந்தால் அதற்கான பலனை நீ கூடிய விரைவாகவே காண்பாய் இது என் மீது சத்தியம் என்று சொல்கிறேன் அல்லவா அது எப்படி உனக்கு நடக்காமல் போகும் என் மீது நம்பிக்கை கொண்டு திடமான மனதோடு இந்த பரிகாரத்தை நீ செய்து கொண்டே வா உன் வாழ்வில் நல்லது நடந்து கொண்டே இருக்கும் எப்போதுமே என்னுடைய லீலைகளை உன் வாழ்வில் நீ போகின்றாய் இதுவரை நடந்த லீலைகளால் உன் வாழ்வில் எத்தனை எத்தனை மாற்றங்கள் எல்லாம் நிகழ்ந்து வந்தன என்று தெரியுமா உனக்கு நான் சொல்லவா அதில் எத்தனை உண்மைகள் இருக்கிறது என்று நீயே எனக்கு சொல் நாளை என்ன நடக்குமோ என்ற பயம் உனக்கு வேண்டாம் நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன் எப்பொழுதும் என் நாமத்தை சொல்லும் உனக்கு எந்த பயமும் இனி இருக்காது உன்னுடைய நல்ல மனதுக்கு ஒரு நல்ல விஷயம் கண்டிப்பாக நடக்கப் போகின்றது நீ என் மேல் கொண்ட பக்திக்கும் நம்பிக்கைக்கும் பலனாக உன் வாழ்வில் ஒரு நல்ல விஷயம் நடக்கப் போகின்றது கடந்த இரு மாதமாக பின்தங்கி இருந்த உன் வாழ்க்கை இப்போது முன்னேற்றம் பெறப் போகின்றது உன்னுடைய காத்திருப்புக்கும் பொறுமைக்கும் நம்பிக்கைக்கும் கைமேல் உனக்கு பலன் கிடைக்கப் போகின்றது என்றிலிருந்து சரியாக எண்ணிக்கொள் என்றிலிருந்து நாற்பத்தி எட்டாவது நாளில் நல்ல மகிழ்ச்சியான நிகழ்வுகள் எல்லாம் உன் வாழ்வில் நடக்கப் போகின்றன நேர்மறை எண்ணத்தோடு உன் வாழ்வை நீ நடத்த வேண்டிய நேரம் வந்துவிட்டது நேர்மறை எண்ணத்தோடு வாழ்வை நடத்து நடக்க வேண்டிய நிகழ்வுகள் எல்லாம் தானாக நடைபெறும் உன்னுடைய தடைகள் எல்லாம் அகன்றுவிடும் உனக்கு புதிய வழிகள் எல்லாம் பிறக்கும் அந்த வழிகளில் முட்கள் இருந்தால் அதை பற்றி எல்லாம் நீ கவலைப்படாதே அந்த முட்களை களைய நானே உனக்கு முன்பாக சென்று கொண்டிருப்பேன் நீ செல்லும் பாதை தெளிவாகும் பயப்படாமல் செல் வாழ்க்கையை பற்றி பயப்படாதே உன் வாழ்க்கையில் இப்படியாகி விடுமோ அது நடந்து விடுமோ இது இப்படி நடந்து விடுமோ என்ற பயமெல்லாம் இனி உனக்கு தேவையே இல்லை வாழ்வில் கஷ்டம் தோல்வி நெருக்கடி அவமானம் நம்பிக்கை துரோகம் என அனைத்துமே வாழ்வில் இப்படி கொண்டு இருக்கின்றேனே என் வழிகளை பார்த்து கொண்டுதானே இருக்கிறார் என் வழிகளுக்கான ஒரு நல்ல மருந்தை என் அப்பா எனக்கு கொடுக்க மாட்டாரா என்று உன்னுடைய ஆதங்கம் எனக்கு புரிகின்றது உன் வழி எப்படி என்பது எனக்கு தெரியும் எவ்வளவு அதிகமானது என்பதும் எனக்கு தெரியும் சூழ்நிலை மோசமாகத்தான் போகிறது மாறும் நிச்சயம் மாறும் உன் முன்னேற்றம் உனக்கு கிடைத்த மாதிரியே நினைத்த மாதிரியே இருக்கப் போகின்றது நீ நினைத்த இடத்தில் எல்லாம் அதற்கு எதிர்மாறாகத்தான் நடக்கிறது என்று உன்னுடைய மனக்குமுறல் உன் மனதில் இருக்கிறது எனக்கு புரிகிறது இந்த இக்கட்டான சூழ்நிலையை உனக்கு கொடுத்துள்ளேன் என்றால் உன்னை கஷ்டப்படுத்துவதற்கல்ல சூழ்நிலைகள் வாழ்வில் யாராலும் மாற்றப்படும் எதுவும் இங்கு நிரந்தரம் இல்லை இன்றைய கஷ்டம் நாளை இன்பமாக மாறும் இந்த உலகியல் வாழ்க்கையில் உள்ள அடிப்படையான உண்மையை உனக்கு புரிய வைக்கவே இந்த லீலையை நான் நிகழ்த்தி கொண்டிருக்கின்றேன் இந்த லீலை என்று நீங்கள் சொல்கிறீர்களே ஆனால் எனக்கு வழி மட்டுமே எனக்கு இருக்கிறது என்பது உன்னுடைய கேள்வி ஆனால் ஒன்றை நீ கவனித்தாயா உன்னுள் உனக்கு ஏற்பட்ட மாற்றம் என்ன என்பதை நீ அறிந்தாயா முதலில் சிறு பிள்ளையாக இருந்தாய் சிறு பிள்ளையாய் கஷ்டம் தோல்வி என்றால் என்ன கூட என்று தெரியாத நிலையில் இருந்தாய் சந்தோஷம்தான் வாழ்க்கையின் முகம் என்று இருந்தாய் ஆனால் பிறகு உன் வாழ்க்கை மெல்ல மெல்ல பக்குவ நிலை வந்தாக வேண்டும் என்ற நிலையில் வாழ்க்கைக்கான அனுபவம் இல்லாமல் நீ இருந்தாய் கஷ்டம் மெல்ல உன் வாழ்க்கைக்குள் வந்தது முதலில் அதை சமாளிக்க நீ தடுமாறினாய் பிறகு ஒவ்வொரு கஷ்டத்திலும் தோல்வியிலும் நிறைய தவறுகளையும் அனுபவங்களையும் நீ கற்றுக்கொண்டாய் அடுத்தடுத்து கஷ்டம் என அடுத்து வந்தபோது உன் மன வலிமை நம்பிக்கை வைராக்கியம் பொறுமை வளர்த்து வந்ததும் வாழ்க்கையில் உண்மை உருவத்தை நீ புரிந்து கொள்ள ஆரம்பித்தாய் பிறகு சூழ்நிலைகளை எல்லாவற்றையுமே நீ சகித்து ஆரம்பித்தாய் சகித்துக்கொண்டு வாழ்க்கையை ஏற்க பழகினாய் உன் சூழ்நிலை எந்த ஒரு சூழ்நிலை வந்தாலும் மனம் தளராது அதை உனக்கு ஏற்றவாறு நேர்மறையாய் மாற்ற நீ முயற்சிக்க ஆரம்பித்தாய் இப்படி உன்னை சிறு சிறு படிகளாக உன் சின்ன பிள்ளைக்கு நடக்க பழக்கு தொடுப்பது போல வாழ்க்கையில் பயணிக்க கற்றுக் கொடுத்து வருகின்றேன் நான் அதை நீ உணர்ந்தாயா நம்முடைய அப்பா நமக்கு நல்லதுதான் செய்வார் என்ன நடந்தாலும் அவர் நம்முடன் இருப்பார் என மிக பெரிய பொறுப்பை நீ எனக்கு கொடுத்திருக்கின்றாய் அதை நீ மறந்து விட்டாயா முதல் நாள் என்னை பார்க்க வந்த உன்னுடைய பொறுப்பு எல்லாவற்றையும் தான் நான் உன்னிடமிருந்து வாங்கிக் கொண்டேனே அதை நீ மறந்துவிட்டாய் என்று நினைக்கின்றேன் அப்படி இருக்கையில் உன்னை எப்படி தனித்து தவிக்க விடுவேன் நான் உன் கண்ணிற்கு வெகுமதிகள் எப்படி கொடுக்காமல் இருப்பேன் நான் இந்த இக்கட்டான சூழ்நிலைகள் எல்லாம் நம்மை பக்குவம் அடைவதற்கும் நம்மிடமுள்ள எதிர்மறையை மாற்றி அமைப்பதற்கும் தான் என்பதை நீ புரிந்து கொண்டாய் அல்லவா உன் வாழ்வில் இனிமேல் அழகான மலர்களும் வண்ணங்களும் தோன்ற போகின்றது உன் பெற்றோர் என்னுடைய பொறுப்பு அவர்களது பிரச்சனை விரைவாகவே சரி செய்ய அதற்கான வழிகளை நான் அமைத்துக் கொடுக்கின்றேன் அவர்களின் ஆசிர்வாதங்களுடன் நிம்மதியாக வாழ்வார்கள் நீ என் உயிர் பிள்ளை நான் உன்னுடைய அப்பா உலகமே என் பிள்ளையான நீதான் என்று நான் இருக்கின்றேன் உன்னுடன் நான் எப்போதும் இருப்பேன் எல்லா சூழ்நிலைகளிலும் இருப்பேன் உன் முயற்சியில் என்னுடைய பங்கு நிச்சயம் இருக்கும் நல்லது நடக்கும் உனக்கு இந்த முருகனின் வாக்கை சொல்வதற்காக நான் வந்திருக்கிறேன் நீ அறிந்தோ அறியாமலோ யாரிடமாவது கடும் சொற்களை பேசியிருப்பாய் என்று என் மனதிற்கு படுகிறது அதனால் உன் மனதார ஒரே ஒரு முறை மன்னிப்பு கேட்டுவிடு நீ மென்மேலும் வளர்ந்து வளர்ச்சியடையப் போகின்றாய் யார் யாரெல்லாம் உன்னை வெறுத்தார்களோ யார் யாரெல்லாம் உன்னை உதாசீனப்படுத்தினார்களோ யார் யாரெல்லாம் உன் நம்பிக்கையை கெடுத்தார்களோ அவர்களை பற்றி இனி ஏதும் கவலைப்படாமல் நீ நான் இருக்கின்றேன் உனக்கு கோபம் வேண்டவே வேண்டாம் தினம் தினம் நீ வழிபடும் என்னையே திருடன் பைத்தியக்காரன் பிச்சைக்காரன் வழிபோக்கன் என்று பலரும் சொல்லவில்லையா அதற்கு நான் பொறுமையாக இல்லையா எனக்கும் கோபம் வரும் தானே ஆனால் என் கோபத்தை அடக்கிக் கொண்டு நான் பொறுமையாக இல்லையா நீயும் காத்திரு உனக்கு வரும் அனைத்தையும் நான் ஏற்றுக்கொள்கிறேன் என் அனுமதி இல்லாமல் எதுவும் உனக்கு நடக்கப் போவது கிடையாது எவரும் எதையும் நாட முடியாது உன்னை தேடி யாராலும் வர முடியாது கவலைப்படாதே உன்னை எல்லாம் உன்னை போற்றும் காலத்தை நான் உருவாக்கித் தருகிறேன் கலங்காதே அனைத்துமே பொடி பொடியாகப் போகின்றது கண்களை மூடிக்கொள்ளாதே கண்ணை திறந்து பார் உன் முன்னால் நான் இருப்பது உனக்கு தெரியும் உன்னை சுற்றி பார் உன் சுற்றுப்புறம் எல்லாமே நான் இருப்பது உன் கண்ணுக்கு தெரியும் என் நாமத்தை உச்சரிக்கும் முன் மனம் தெளிவாகப் போகின்றது இழந்ததையெல்லாம் நீ மீண்டும் பெறப்போகின்றாய் உன்னை நாடி எல்லோரும் வரும் நேரம் இது பிரிந்தவர் எல்லாம் சேரும் நேரம் காத்திரு உனது கைகள் பல பேருக்கு உதவும் கரமாக மாறப்போகின்றது பல பேர் உன் உதவி தேடி உன்னை நாடி வரப்போகும் நேரம் இது என்னுடைய பக்தனுக்கு எந்த குறையும் வராமல் பார்த்து கொள்ள நான் இருக்கின்றேன் என் பக்தனுக்கு எந்த தேவைக்கும் எதுவும் பிரச்சனை இல்லாமல் நான் பார்த்துக்கொள்கிறேன் உன் தேவையை நிறைவேற்றும் பொறுப்பை நான் எடுத்துக்கொள்கிறேன் உன் குறைகள் அனைத்துமே தீர்ப்பதற்கு நான் உன் கூடவே இருக்கப் போகின்றேன் உனக்கும் எனக்கும் இடையே உள்ள பந்தம் நிரந்தரமாக இருக்க வேண்டுமானால் நீங்கள் என்னை பரிபூரணமாக நம்புங்கள் வேறு மார்க்கமே இல்லை இந்த ஒளிவு மறைவு விளையாட்டுக்கள் எல்லாம் என்னிடம் வேண்டாம் ஒரு முறைதான் நான் உன்னிடம் சொல்வேன் நீ மென்மேலும் வளர்ந்து வளர்ச்சியடைய என்றால் நான் சொல்வதையெல்லாம் கேள் நீ எல்லாம் மீண்டும் பெற வேண்டும் என்றால் நான் சொல்வது போலவே நீ செய் உன்னை பிரிந்தவர் எல்லாம் உன்னை தேடி வரும்படி நான் அமைத்து தருகிறேன் பிரிந்தவர் உன்னை சேரும் நாளை நான் அமைத்து தருகிறேன் நீ பல பேருக்கு உதவ வேண்டும் என்று நினைத்தால் நான் சொல்வது போலவே நீ செய் நீ அறிந்தோ அறியாமலோ யாரிடமாவது கடும் சொற்களை பேசி இருந்தால் அவர்களுடைய மனம் காயப்படும்படி நடந்திருந்தால் அவர்களிடம் மனதுக்குள் மன்னிப்பு கேட்டுக்கொள் அது ஒரு கர்வமாக பின்தொடர்ந்து கொண்டே இருக்கும் உன்னுடைய மனம் வாக்கு செயல் மூன்றும் கருமாவை தரவல்லது அதை நீ உபயோகப்படுத்தும் போது கவனமாக இருக்க வேண்டும் என்னை வந்து அடைந்த பிறகு உன் வினைகளை குறைவதற்கே உன்னை வழி நடத்துகின்றேன் நான் உன் வினைகளை சேர்த்து கொள்ளாதே நீ மாயை என்ற வலையில் சிக்கிக்கொண்டு உன் கரும வினைகளை நீயே சேர்த்து கொள்ளாதே நீ வினைகளை குறைத்து கொண்டு வா நீ இழந்தவற்றில் நியாயமாக உன்னிடம் வந்து சேர வேண்டிய அனைத்தையுமே நான் உன்னிடம் வந்து சேர்த்து விடுகிறேன் நீ அறியாமல் செய்தோ அறிந்து செய்தோ தவறுக்கு மன்னிப்பு கேள் மானசீகமாக உன் மனதார நீ மன்னிப்பு கேள் யாரிடமாவது கடும் கோபத்தில் நீ பேசியிருந்தால் அவர்களுக்காக உன் மனதிலேயே நீ மன்னிப்பு கேள் அவர்களிடம் வேண்டாம் இதேவனிடம் நீ கேள் அந்த மன்னிப்பிற்கு பல பலன்கள் அதிகம் உண்டு நிச்சயம் உன் வாழ்வில் மென்மேலும் நீ வளர்ந்து நன்றாக இருக்கப் போகிறாய் நீ இழந்தது எதுவாக இருந்தாலும் அது வேறொரு வடிவில் நான் உனக்கு தருகிறேன் இந்த முருகனின் வாக்கு நிச்சயம் பழிக்கும் ஓம் சரவண பவ என்று ஒரே ஒரு முறை உச்சரித்து பார் முருகன் நான் வருவேன் உனக்காக நீ என்னை காண வருவதற்கான முதல் ஏற்பாடுகளை எல்லாம் செய்துவிடு ஏனென்றால் உன் துன்பங்கள் எல்லாம் முடிந்துவிட்டது உன் கர்மக்கள் எல்லாம் முடிந்துவிட்டது உன் பொறுமைக்கான பலன் கிடைக்கப் போகின்றது திருச்செந்தூர் வந்து என்னை சந்திக்க நீ முதல் அடியை இன்று நீ எடுத்து வை அதற்கான ஏற்பாடுகளை எல்லாம் செய் நான் பார்த்து கொள்கிறேன் விரைவில் என்னை வந்து நீ பார்க்க வேண்டும் நான் உன்னை சந்திக்க ஆசைப்படுகிறேன் என்னுடைய ஆசையை நிறைவேற்றுவா என்ற நம்பிக்கையில் நான் உனக்காக காத்திருக்கின்றேன் உன்னோடு நான் மனமிட்டு பேச வேண்டும் என்னிடம் பேச நீ தயாராக இருந்தால் இப்போதே என் ஆலயத்தை நோக்கி வருவதற்கான எல்லாம் நீ செய் ஒவ்வொரு முறையும் நான் உன்னிடம் வருகின்றேன் ஆனால் இந்த முறை நீ என்னிடம் வர வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன் தயவு செய்து நீ என்னை வந்து சந்தித்து விட்டு போ நான் உன்னிடம் மனமிட்டு பேச வேண்டும் உன்னை பற்றிய நிறைய செய்திகளை என் மனத்திற்குள் போட்டு புதைத்து வைத்திருக்கின்றேன் மிக மகிழ்ச்சியான செய்திகளை உன்னிடம் சொல்வதற்காக காத்து கொண்டிருக்கின்றேன் உன் வாழ்க்கை இதுவரை எப்படி இருந்ததோ இனி எப்படி இருக்காது உன் வாழ்க்கை நீ நன்றாகவே இருக்கப் போகிறது ஏற்றம் பெறப்போகிறது அடிமேல் இருந்த துன்பங்கள் எல்லாம் மாறி நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் மகிழ்ச்சியான ஒன்றிற்கு வழிகாட்டப் போகிறது ஏனென்றால் இன்னும் உன் வாழ்வில் எல்லாம் நல்லதே நடக்கப் போகின்றது ஏன் வாழ்கின்றோம் இந்த வாழ்க்கையே வேண்டாம் என்று எதிர்மறை எண்ணங்களோடு நீ முடிவெடுத்து விட்டாய் அந்த வாழ்க்கை புத்தகத்தில் பல சுவாரஸ்யமான பக்கங்களை நான் பின்னால் வைத்திருக்கின்றேன் அதை நீ பார்க்க மறந்து விட்டாய் இன்னும் நீ அந்த பக்கத்தை திருப்பி பார்க்கவே இல்லை கொஞ்சம் காலம்தான் இருக்கிறது அதற்குள் நீ பொறுமை இழந்து விட்டால் நான் என்ன செய்வது பல மகிழ்ச்சியான தருணங்களை அதில் வைத்திருக்கின்றனே கொஞ்சம் பொறுமை காத்துக்கொள்ள மாட்டாயா இப்போது என் ஆலயத்திற்கு வருவதற்கான முதல் ஏற்பாடுகளை செய் பிறகு எல்லாவற்றையும் கொஞ்சம் கொஞ்சமாக நான் உனக்கு புரிய வைக்கின்றேன் உனக்கு எதை எப்போது தர வேண்டும் என்று நான் ஏற்கனவே தீர்மானித்து விட்டேன் அது நிச்சயம் உன் கைக்கு கிடைக்கும் கிடைக்காமல் போன ஒன்றுக்காக இனி நீ வருந்தாதே அதை பற்றி நீ சிந்திக்காதே போனது போகட்டும் இனி வரப்போவதைப் பார் அந்த வரப்போவது என்ற ஒன்று எப்படி இருக்கப் போகிறது என்று பார் நிச்சயம் பல மடங்கு அதிர்ஷ்டத்துடன் அது உன் கையில் வந்து சேரப்போகின்றது நீ எதிர்பார்க்கும் நன்மைகள் எல்லாமே ஒவ்வொன்றாக நடக்கப் போகின்றது அதில் பல துன்பங்கள் சில முடிந்து விட்டது எந்த துன்பத்திலும் நீ என் மீது கோபமோ வருத்தமோ கொள்ளாமல் வாழ்வை புரிந்து பொறுமை காத்தாயல்லவா அதற்கான பலன் நிச்சயம் உனக்கு கிடைக்கப் போகின்றது உனக்கு வரும் எதிர்மறை சிந்தனைகளுக்கு நீ இடம் கொடுத்து விடாதே அதை மட்டும் இப்போது நீ செய்தால் போதும் உனக்கான புதிய சூழல் ஆரம்பமாக போகின்றது பல நன்மைகள் உனக்கு நடக்கப் போகின்றது உன் வாழ்வில் எல்லாமே நல்லதாகவே நடக்கப் போகின்றது அதற்கான முதல் அச்சாணியாக நீ என்னை நோக்கி வர வேண்டும் என்னிடம் வந்து நீ பேசு அதற்கு முன்பாக நான் உன்னிடம் பலவற்றை கூற வேண்டும் நான் சொல்வதை கொஞ்சம் காது கொடுத்து கேட்டுவிட்டு போ உன் வாழ்வில் பல இன்னல்கள் மறைந்து துன்பங்கள் மறைந்து சந்தோஷம் இருக்கும்